வணக்கம். இன்றைய ஜோதிட பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது மேசராசி மேச லக்னத்துக்கு 2025 மாறக்கூடிய கிரக பயிற்சிகள் திருமணத்திற்கான யோகம் உள்ளதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஏன் வருட வருடம் ஒரு வருடங்கள் ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு தடவை, ரெண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை கிரக பயிற்சிகள் நடந்து கொண்டே இருக்குது. இருந்தாலும் ஏன் இந்த வருடம் அவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வருடங்களில் 4 பாவகங்களில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இப்போது ராகு கேது இருக்கக்கூடிய இடங்களும், குரு இருக்கக்கூடிய இடங்களும், சனி இருக்கக்கூடிய இடங்களிலும் மாற்றங்கள் நிகழ்கிறது. அப்போ இந்த ராகு கேது குரு சனி பெயர்ச்சிகள் இந்த வருடத்தின் முற்பகுதியிலேயே ஒரு 6 மாதங்களுக்குள்ளேயே நடைபெற இருக்கிறதுனால இந்த மாற்றங்கள் மேசராசி மேச லக்னத்துக்கு திருமணத்தை கொடுக்குமா, திருமணத்துக்கு உண்டான யோகம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது கோச்சார பலன்களை முழுக்க முழுக்க நம்ம சொல்லக்கூடியது அனைத்துமே கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் கிரகங்கள் மாறக்கூடிய இடங்களும் நிலைகளை வைத்து நம்ம சொல்லக்கூடியது. இப்போ திருமணம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே முதல் முக்கியமானது என்னன்னு பார்த்தோம்னா கொடுப்பனை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கொடுப்பனை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே சில பேர்த்துக்கு ஜாதகங்களை எடுத்த உடனேயே திருமணங்கள் கைகூடிடும். ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் ஒரு வருடங்களுக்குள்ளேயே அந்த திருமணம் முடிஞ்சிடும். சில பேர்த்துக்கு முதல் ஜாதகங்களே முடியக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்குது. இன்னும் சில பேர்த்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா வருடங்களை கடந்து 2 3 வருடங்கள், 5 வருடங்கள், 6 வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் திருமணம் நடக்கும். இன்னும் சில பேர்த்த எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வருடங்கள் மாறிக்கிட்டே இருக்குது, ஆனால் திருமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நடந்திருக்காது. திருமணம் நடைபெறாமலே இருக்கக்கூடிய ஜாதகங்களும் நிறைய இருக்குது. இது கொடுப்பனையை சார்ந்து வேலை செய்யும். அந்த கொடுப்பனை எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்க்குறப்ப கோச்சாரங்களை சார்ந்து தான் வேலை செய்யும். கொடுப்பனைக்கு கோச்சாரம் சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத பொறுத்து வேலை செய்யும். இப்போது இந்த கிரக பயிற்சிகள் மேச ராசி மேச லக்னத்துக்குன்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கலஸ்தரஸ்தானம், திருமணம், மனைவி, எதிர்ப்பாளர், நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நம்ம பார்க்கக்கூடிய திருமணம். இந்த 7ஆம் பாவத்துக்கு இது நாள் வரைக்கும் இருந்த கிரகங்கள் எந்த மாதிரியான சாதக பாதகமாக செஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் இந்த 7ஆம் பாவத்துக்கு ராகு கேதுக்கள் பார்த்திங்கன்னா 6 12ஆகவும், குரு 8ஆகவும், சனி 5ஆகவும் இருந்தது. அப்போ இந்த பாவங்கள் திருமணத்துக்கு சாதகம் இல்லாத பாவங்களாக இருந்தது. அதனால் திருமண வாழ்க்கை காலதாமதம், கோச்சாரம் சப்போர்ட் பண்ண கிடையாது, சாதகமாக இல்லை. அப்போ இப்போ நடக்கக்கூடிய இந்த பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ராகு கேதுக்கள் 5 11ஆகவும், குரு 9ஆம் பாவகத்திலும், சனி 6இலும் இருக்குது. இந்த இடமாற்றங்கள், இந்த பாவக மாற்றங்கள், இந்த ராசி மாற்றங்கள் சாதகமாக இருக்கிறது மேசத்துக்கு 7ஆம் பாவத்துக்கு.
அப்போ இது திருமணத்துக்கு சாதகமான காலங்களை கொடுக்கும். சரி, இது எப்போ கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ராகு கேதுக்களின் திசையோ புத்தியோ அந்தரமோ, குருவின் திசையோ புத்தியோ அந்தரமோ, சனியின் திசையோ புத்தியோ அந்தரமோ, இந்த மாதிரி கிரகங்களின் இந்த மாற்றமாகக்கூடிய கிரகங்களின் திசா புத்தி அந்தரம் காலகட்டங்களில் அந்த சம்பவம் நடக்கும். ஒரு திருமணம் நடைபெறுவதற்கு ஒரு 3 மாதங்களிலிருந்து 6 மாதங்கள் இருந்தாலே போதும், திருமணம் நடைபெற்று. அதனால் நம்ம அந்தரத்தை இந்த இடத்துல எடுத்துக்கிறோம். இப்போ சில பேர் சொல்லுவாங்க, மற்ற கிரகங்களின் திசை புத்தி அந்தரம் நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு புதன் திசை புதன் புத்தி புதனோட அந்தரம் நடக்குது அப்படிங்கிறப்ப அதன் கோச்சார பலன்களும் அந்த கிரக அவரோ அந்த ஜாதகத்துடைய கொடுப்பனையை பொறுத்து அந்த சம்பவம் நடக்கும். சரி, இப்போ இன்னும் நிறையா பேர் சொல்லுவாங்க, பல வருடங்களாக அந்த குரு வந்து 12 வருடங்களில் 12 இடங்களே சுற்றி சுற்றி வந்துச்சு சார், எங்களுக்கு இன்னும் திருமணம் நடக்கலை, நாங்களும் வருட வருடம் இந்த பயிற்சியில் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப அவர்களுடைய கொடுப்பனையை கண்டிப்பாக பார்க்கணும். அந்த கொடுப்பனையை பார்த்து தான் இந்த பயிற்சிகள் அவங்களுக்கு வேலை செய்யும். முதவே சொன்ன மாதிரி கொடுப்பனைக்கு தகுந்து தான் இந்த கோச்சாரம் வேலை செய்யும். கொடுப்பனை கொடுக்குன்னு இருக்கிறப்ப இந்த கோச்சார சாதகமான இடங்களில் இப்படி பயணிக்கிறப்ப அந்த திருமணம் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்கும். சரி, இப்போ காலச்சக்கரம் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் மேசத்துக்கு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மேசங்கிறது ராசி மண்டலம் முதல் ராசி முதல் லக்னம். இது வந்து இதோட தன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, குணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஒரு நெருப்பு ராசி. இதை சார்ந்து தான் மற்றவங்க இருக்கணும். இதோட பேச்சத்தை மற்றவங்களுக்கு கேட்கணும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் இவர்களுடைய பேச்சத்தை மற்றவங்களுக்கு கேட்கணும். வரக்கூடிய மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் இவங்களுடைய பேச்சத்தை கேட்கணும், இவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குணநலங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் காலச்சக்கரம் சொல்லக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மேசம் விட்டு கொடுத்து போகக்கூடிய குணநலம் இருந்தது அப்படின்னா தான் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வராது. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனை பிரிவினைகள் அவர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு காலச்சக்கரத்தில் இருக்குது. சரி, இதற்கு அடுத்தது இதே மேசத்தில் 3 2.25 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி இருக்குது, பரணி இருக்குது, கார்த்திகை இருக்குது. இந்த லக்னம் இது வந்து லக்னத்தில் விழக்கூடிய நட்சத்திர புள்ளி, லக்னத்தில் விழக்கூடிய 3 2.25 நட்சத்திரத்தில் எந்த புள்ளியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அவர்கள் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலும் சில பேர்த்துக்கு அஸ்வினியில் விழுந்திருக்கு, சில பேர்த்துக்கு பரணியில் விழுந்திருக்கு, சில பேர்த்துக்கு கார்த்திகையில் விழுந்திருக்கு. அது எந்த புள்ளியில் விழுந்திருக்குதோ அந்த நட்சத்திர கோயில்களுக்கு சென்று வழிபட்டப்ப அந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்போ லக்ன நட்சத்திர கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்களையும் இந்த பெயர்ச்சியும் திருமணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.